ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீடியோவில் டீ கடை இனிப்பு போண்டா ரொம்ப ரொம்ப சுலபமாக கடையில் கிடைக்கிற டேஸ்ட்டுக்கே அப்படியே வீட்டில் எப்படி செய்கிறது அப்படிங்கிறத இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். மேலே கிறிஸ்பாகவும் உள்ளே நல்லா ஸ்பாஞ்சினஸாகவும் சாஃப்டாகவும் இருக்கும் இந்த இனிப்பு போண்டா. வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். மாவை மிக்ஸ் பண்ணி எடுக்க பவுல் ஒன்று எடுத்துக்கோங்க. ஒரு கப் அளவுக்கு மைதா எடுத்திருக்கேன். இதோட வெயிட் பார்த்தீங்கன்னா நூறு கிராமுக்கு இருக்கும். நீங்கள் எந்த கப்பில் மைதா எடுக்கிறீங்களோ அதே கப்பில் தான் சுகரையும் அளந்து எடுத்துக்கணும். நீங்கள் மைதாக்கு பதில் கோதுமை மாவு எடுக்கணும்னாலும் எடுத்துக்கலாம். ஆனால் கடை டெஸ்ட்டுக்கு வேணும் அப்படின்னா மைதா ஆட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் இது கூட ரெண்டு ஸ்பூன் ரவை, வறுக்கணும் தேவையில்லை, வறுக்காத ரவையை ஆட் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் இது கூட கால் ஸ்பூனுக்கும் குறைவாக சோடா உப்பு கம்பல்சரி சேர்த்துக்கணும். நெக்ஸ்ட்டு ஒரு பிஞ்ச் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. இனிப்பை நல்லா தூக்கி கொடுக்கும். நெக்ஸ்ட்டு இது வாசனைக்காக ஒரு கால் ஸ்பூனுக்கு ஏலக்காய் தூள். நெக்ஸ்ட்டு நம்ம மைதா எடுத்த அதே கப்பில் பவுடர் சுகர் ஆட் பண்ணிக்கோங்க. முக்கால் கப் அளவுக்கு இருக்கட்டும். இந்த அளவுக்கு இனிப்பு சேர்த்திங்க அப்படின்னா தான் நல்லா இனிப்பாக இருக்கும். சுகர் அப்படியே சேர்க்காம இந்த மாதிரி பவுடராக பண்ணி சேர்த்துக்கோங்க. ரொம்ப தண்ணி சேர்க்க தேவையில்லை. இந்த மாதிரி பவுடராக சேர்த்தோம் அப்படின்னா டக்குன்னு கரைஞ்சும் கொடுக்கும். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா ஒரு முறை மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அந்த சோடா உப்பு நார்மல் நம்ம உப்பு போட்டோம் இல்லையா, அதை நல்லா கலந்து வரணும். அது இல்லாமல் அந்த சுகர் வந்து மைதா கூட நல்லா மிக்ஸ் ஆகணும். இப்போ நல்லா இந்த அளவுக்கு மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இதில் தண்ணி பார்த்தீங்கன்னா ரொம்ப குறைவாக தான் சேர்த்துக்கணும். நான் கால் டம்ளருக்கு தான் தண்ணி ஆட் பண்ணுறேன். முதல்ல இந்த அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. நல்லா கலந்துட்டு தேவைப்பட்ட அதுக்கப்புறமா கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். இதில் சர்க்கரையை நம்ம பவுடர் பண்ணி சேர்த்துருக்கிறதுனால ரொம்ப தண்ணி தேவைப்படாது. அந்த சர்க்கரையை நல்லா மெல்ட் ஆகிடும். இப்போ நல்லா கலந்துட்டு நான் கையிலே நல்லா மிக்ஸ் பண்ணுறேன். நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். இந்த மாவு கையில் நீங்கள் பிசையும் போது நல்லா சில்னஸாக கிடைக்கும். ஏன்னா இதில் பவுடர் சுகர் அந்த சோடா உப்பு சேர்த்துருக்கனால சில்னஸாக தான் இருக்கும். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணியிருக்கேன். இன்னும் கொஞ்சம் தண்ணி தேவைப்படுது. ஒரே ஒரு ஸ்பூன் அளவுக்கு மட்டும் தான் தண்ணி ஆட் பண்ணுறேன். இப்போ நல்லா சேர்த்து மிக்ஸ் பண்ணுங்கள். இந்த வெள்ளையாக தெரிகிற மாவு எல்லாமே நல்லா கலந்துடணும். இப்போ மாவுலாம் தெரியாத அளவுக்கு நல்லா கலந்துட்டோம். இதை அப்படியே மூடி வச்சுருங்க. நல்லா இன்னும் இலக்கம் கொடுக்கும். ஒரு பதினஞ்சு நிமிஷம் ஊறட்டும் இது நல்லா. இப்போ பதினஞ்சு நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணுறேன். பாருங்கள், முன்னைக்கு இப்போ எப்படி இருக்குது அப்படின்னு நல்லா இலக்கம் கொடுத்துருக்கு. இந்த மாதிரி கையில் தண்ணியை தொட்டுக்கோங்க. பிசு பிசுன்னு ஒட்டும். தண்ணியை தொட்டு பண்ணோம் அப்படின்னா மாவை நல்லா அழுக்காக எடுத்துடலாம். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி கையில் எடுத்தீங்கன்னா மாவை அழுக்காக எடுக்க வரணும். இப்போ மாவு பர்ஃபெக்டாக ரெடியாக இருக்குது. இப்போ எண்ணெயை காய வச்சு பொரிச்சு எடுத்துடலாம். எண்ணெய் மிதமான சூட்டுக்கு காஞ்சி ரெடியாக இருக்குது. மாவை இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக கிள்ளி போடுங்க. ரொம்ப நிறைய மாவையும் அள்ளி போட வேணாம். இது நல்லா எழும்பி வரும். இந்த மாதிரி குட்டி சைஸாக போட்டிங்க அப்படின்னாலே நல்லா ஒரு மீடியமான சைஸுக்கு எலும்பி வந்துடும். இப்போ நான் பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு போல் கிள்ளி போட்டுக்கிறேன் மாவை. இந்த மாதிரி கேப் விட்டு போட்டிங்க அப்படின்னா தான் நல்லா இது எலும்பி வரும். நல்லா உள்ளேயும் நல்லா வெந்து வரும். நீங்கள் நெருக்கமாக போட்டிங்கன்னா மாவு வேகாது.
மாவு போட்ட ஒரு முப்பது நாற்பது செகண்ட்லேயே நல்லா எலும்பி வந்திருக்கு. இப்போ திருப்பி விடுங்க. இந்த மாதிரி கொஞ்ச நேரத்துலேயே திருப்பி விடுங்க. ரொம்ப நேரம் ஒன் சைடு வேகணும்னு விட வேண்டாம். டக்கு டக்குன்னு இதை திருப்பி விட்டுட்டே இருந்தீங்க அப்படின்னா தான் எல்லா பக்கமுமே நல்லா வெந்து ஈவனான கலருக்கு கிடைக்கும். சிம் டு மீடியமில் வச்சு வேக விடுங்க. ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் தான் நல்லா இந்த மாதிரி கோல்டன் ப்ரௌனாக வந்ததும் எண்ணெயிலேருந்து ஃபில்டர் பண்ணி எடுத்துருங்க. கொஞ்சம் கூட எண்ணெய் குடிக்காது, மேலே கிறிஸ்பாகவும் உள்ள ஸ்பாஞ்சியாகவும் இருக்கும். கண்டிப்பாக இந்த இனிப்பு போண்டாவை ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.